டாக்டர் மார்க்கன் என்பவர் மிகப்பெரிய சயின்டிஸ்ட், பெரிய மருத்துவர். பல வருடங்களாக கேன்சர் வியாதிக்கு மருந்து கண்டுபிடிக்கப்படாததினால் அவருக்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டதற்காக சிகாகோ யூனிவர்சிட்டியிலே பாராட்டு விழா நிர்ணயிக்கப்பட்டது. சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு அந்த பாராட்டு விழா நிர்ணயிக்கப்பட்டது. இவருக்கு ஒரே உற்சாகம், மகிழ்ச்சி. ஏனென்றால் பல வருடங்களாக பிரயாசப்பட்டு இதுவரை கண்டுபிடிக்காத இந்த கேன்சருக்கான மருந்தை கண்டுபிடித்ததினால் அந்த விருந்திற்கு செல்ல ஆயத்தப்பட்டார். சனிக்கிழமை சாயங்காலம் அந்த விருந்து. சனிக்கிழமை சாயங்காலம் முன்பதாக காலையிலேயே அந்த ஏர்போர்ட்டுக்கு சென்று விட்டார். ஏர்போர்ட்டு சென்றவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. என்ன? போகிற வழியெல்லாம் மழை, புயல் காற்று, சூறாவளி காற்று. அங்கே ஏர்போர்ட்டில் போய் நிற்கிறாரு. அங்கு அறிவிப்பு வருகிறது, எல்லா ஃப்ளைட்டுகளும் எல்லா ஃப்ளைன்களும் கிட்டத்தட்ட 5-6 மணி நேரங்கள் தாமதமாக வருகிறது. குறிப்பாக இவர் செல்ல வேண்டிய ஃப்ளைட்டும் 10 மணி நேரம் தாமதமாக வருகிறது. இவருக்கு ஒரே வருத்தம். உடனே அங்கே உள்ளவங்க சொன்னாங்க, ஐயா டயம் இன்னும் இருக்குது, இங்கே ஒரு காரை எடுத்துட்டு நீங்கள் போனால் கூட நீங்கள் குறிப்பிட்ட சாயங்காலம் 5 மணிக்குள்ளே சிக்காகோ யூனிவர்சிட்டிக்கு போயிடலாம், அங்கு உங்கள் பாராட்டு விழாவில் நீங்கள் பங்கு பெற்றுலாம் அப்படின்னாங்க. உடனே இவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உடனே ஒரு காரை புக் பண்ணார். காரை புக் பண்ணி வேகமாக கிளம்புனார். ஆனால் மழை விட்ட பாடு இல்லை, சூறாவளி விட்ட பாடு இல்லை, காற்று விட்ட பாடு இல்லை, பயங்கரமான மழை. இப்போ அந்த டிரைவரும் இந்த டாக்டர் மார்க்கனும் பயங்கர வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் கடந்து சென்ற பின்புதான் அவர்கள் பார்க்கிறார்கள், செல்ல வேண்டிய பாதைக்கு செல்லாமல் வேறு பகுதியிலே சென்று விட்டார்கள். 2 மணி நேரம் 3 மணி நேரம் வேற பாதையில் போயிட்டாங்க. போய் மழை நிமித்தமாக காற்று நிமித்தமாக ஒரு வீட்டிற்கு முன்பதாக வண்டி சென்று நின்று விட்டது. டிரைவர் சொன்னார், ஐயா இனிமேல் என்னால் ஒரு அடி கூட வண்டியை நகர்த்த முடியாது, பயங்கரமான காற்று, பயங்கரமான புயல், பாதை வேற தெரியல, மாறி வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோடனே ஒரு வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டாங்க. அது ஒரு கிறிஸ்தவ வீடு. அந்த வீட்டில் இவங்க போய் 2 பேரும் வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த மழை நிமித்தமாக வீட்டுக்குள்ளே அடைக்கலம் புகுந்தாங்க. அது உங்கள் ஊர் மாதிரி உள்ள அம்மா போல் வந்தவங்கெல்லாம் விருந்தோம்பல், டீ கொடுத்து வரவேற்றாங்க. ஒரு துண்டை கொடுத்து ஒரு டீயை கொடுத்து வரவேற்றாங்க. உடனே டீ குடிச்சிட்டு இருக்கும்போதே, ஐயா இது என்னுடைய ஜெப நேரம், நான் ஜெபம் பண்ண போகிறேன், என்னோட ஜெபத்தில் கலந்துக்கிறீங்களா அப்படின்னு அந்த வீட்டம்மா டீ கொடுத்த அம்மா கேட்டாங்க. உடனே அந்த ஐயா சொன்னார், நான் கிறிஸ்தவன் தான், பேர் கிறிஸ்தவன், என்னைக்காவது பண்டிகைக்கு கோயிலுக்கு போவேன், ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போவேன், சடங்காச்சார கிறிஸ்தவன், ஆனால் கடவுள் மேலே எனக்கு என்ன கிடையாது, நம்பிக்கையெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி சொன்னார். உடனே சரியா அப்போ நான் போய் ஜெபம் பண்ணுறேன்ட்டு அவருக்கு இங்கே நான் உட்கார வச்சுட்டு இந்த ஓரத்தில் போய் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுச்சு. ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாலிப பையன் படுத்திருந்தான், கட்டில் படுத்த படுக்கையாக இருந்தான். அந்த பையனுக்கு முன்னாடி முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு ஜெபித்தாங்க. இது அந்த டாக்டர் மார்க்கன் இங்கிருந்து அங்கே பார்த்துக்கிட்டே இருந்தார். என்ன இந்த அம்மா இவ்வளோ தூரத்துக்கு ஜெபம் பண்ணுறாங்களேன்ட்டு அந்த அம்மா ஜெபத்தை முடிச்சுட்டு வந்தாங்க. என்ன விஷயமா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி அந்த அம்மா கேட்டாங்க, உங்களுக்கு நைட்டு எதுவும் சாப்பாடு தரணுமான்னு கேட்டாங்க. சாப்பாடுலாம் வேண்டாம், நீங்கள் ஜெபம் பண்ணீங்களே, அழுது அழுது ஒரு பையனுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணீங்களே, அவன் யாரு, என்ன விஷயம்னு கேட்டாங்க. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, என் பையனுக்கு பெரிய கொடிய கேன்சர் வியாதி, அந்த கேன்சர் வியாதிக்கு மருந்தே கண்டுபிடிக்கலையா, சமீபத்தில் தான் பேப்பரில் பார்த்தேன், அதற்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டது, அதை கண்டுபிடித்த டாக்டருடைய பேரு டாக்டர் மார்க்கன், அவர்கிட்ட போனா மருந்து கிடைக்குமா, ஆனா அவர்கிட்ட போக எனக்கு என்ன கிடையாது. கதை புரியுதுன்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம்.
அல்லேலூயா.
அவர்கிட்ட போக எனக்கு என்ன கிடையாது, வழி கிடையாது, காசு கிடையாது. ஆனா ஒண்ணு தெரியும், இந்த ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணா அவர் கண்டிப்பா இங்க அவரை கூட்டிட்டு வருவாரு. புரியுதுன்னு சொல்றவங்க மாத்திரம் கைதட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஐயா எனக்கு தெரியும், அம்மா எனக்கு தெரியும், இந்த ஆண்டவர்கிட்ட முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணா நிச்சயமா அந்த டாக்டரை ஒரு நாள் கூட்டிட்டு வருவான்னா டெய்லி நான் அந்த பையனுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஜெபம் பண்ணாங்களாம். உடனே இந்த டாக்டர் மார்க்கனுடைய கண்களில் கண்ணீர் வந்து, பெயருக்கு கிறிஸ்தவராய் இருந்தவர், சடங்காச்சார கிறிஸ்தவராய் இருந்தவர் சொன்னாரா, அம்மா உங்க ஆண்டவர் பெரியவர். கரங்களை தட்டலாமா? உங்க ஆண்டவர் பெரியவர், உங்க ஆண்டவர் பெரியவர். எங்கேயோ போக வேண்டிய என்ன போக விடாம மழையை வர வச்சு, காற்றை வர வச்சு, புயலை வர வச்சு என்னைய இங்க கொண்டு வந்திருக்கிறார்னா உங்க ஜெபத்துக்கு பதில் உண்டு. அல்லேலூயா.